நமஸ்காரம் திருவெம்பாவை மூன்றாவது பாடல் முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்தெதிரெழுந்தேன் அத்தன் ஆனந்தன் அமுதனன் டெல்லூரி தித்திக்கப் பேசுவாய் வந்துள் கடைதிரவாய் பத்துடையீர் ஈசன் பழ அடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புண்மை தீர்த்தாற் கொண்டார் பொல்லா எத்தோனின் அன்புடமை எல்லாம் அறியோமோ சித்தம் அழகியார் பாடாரோ சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேரோர் என்பாவாய் விளக்கம் முத்தை போன்ற வெண்மையான பற்களை பற்களையுடையவளே நாள்தோறும் எங்களுக்கு முன்னே எழுந்து எதிரே வந்து என் தந்தை இன்ப வடிவினன் அமுதம் போன்றவன் என்று வாழ்த்தி வாய் மிகுதியும் உரி இனிமை பயக்கும்படி பேசுவாய் எழுந்து வந்து உன் வாயிற்கதவை திறவாய் நீங்கள் இறைவனிடத்தில் பேரன்புடையீர் இறைவனது பழமையான அடிமையுடையீர் ஒழுங்குடையீர் புதிய அடியவராகிய எங்களது சிறுமையை ஒழித்து அடிமை கொண்டால் தீமையாய் முடியுமோ உன் அன்புடைமை வஞ்சனையோ உன் அன்பு உண்மை என்பதை நாங்கள் எல்லாம் அறிய மாட்டோமா மனம் செம்மையுடையவர் நம் சிவபெருமானை பாடமாட்டார்களோ உன்னை எழுப்ப வந்த எங்களுக்கு இவ்வளவும் வேண்டும் என்பது மேற்கண்ட பாடலின் விளக்கமாகும் மீண்டும் ஒருமுறை இந்த பாடலை சேர்ந்து சேவிப்போமா முத்தென்ன வெண்ணகையாய் முன்வந்து எழுந்தனன் அத்தன் ஆனந்தன் என்று லூரி தித்திக்க பேசுவாய் வந்துள் கடைத்திரவாய் பத்துடையீர் ஈசன் பழ அடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புண்மை தீர்த்தாற் கொண்டார் பொல்லா எத்தோனின் அன்புடைமை எல்லாம் அறியோமோ சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய் நன்றி தென்னாருடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி திருச்சிற்றம்பலம்